Hello friends, welcome back to my channel Sivakami Nilaya. இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவு பார்க்க போறோம். வரலட்சுமி பண்டிகை கூடிய சீக்கிரமாவே வரப்போகுது. அதனால எல்லாருமே அவங்கவுங்க வீட்டுல எப்படி வந்து வரலட்சுமியை அலங்கரிக்கலாம்னு அதுக்குண்டான ஏற்பாடுகளை செஞ்சுட்டு இருப்பீங்க. நிறைய பேர் கலசத்துல ஃபேஸ் எப்படி ஃபிக்ஸ் பண்றதுன்னு கேட்டிருந்தீங்க. அடுத்து வர்ற பதிவுல ஃபுல் இன்ஃபர்மேஷன் கண்டிப்பா இருக்கும். அதுக்கு முன்னாடி இந்த பதிவுல அம்மனுடைய முக அலங்காரம் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு ஃபேஸ் எடுத்திருக்கேன். இது வந்து ஜெர்மன் சில்வர் ஃபேஸ். இதுல நம்ம பின்னாடி இந்த மாதிரி தேங்காயில வச்சு கட்டுறதுக்கு இந்த கம்பி கூட கொடுத்திருக்காங்க ரெண்டு சைடும். இந்த ஃபேஸ் டீடைல்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்திருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த முகத்துக்கு நான் வந்து கண்ணு வரைஞ்சு லிப்ஸுக்கும் கலர் கொடுக்க போறேன். இதுக்கு வந்து அக்ரிலிக் கலர் தான் நான் வாங்கி வச்சிருக்கேன். இதுதான் இப்போ யூஸ் பண்ண போறேன். பிளாக் அண்ட் ஒயிட் ரெண்டு கலரும் நமக்கு தேவைப்படும். முதல்ல இந்த பிளாக் கலர் எடுத்து நம்ம கண்ணை ஃபுல்லா வரைஞ்சிக்கலாம். கண்ணு வரையறதுக்கு முன்னாடி முகத்தை நல்லா ஒரு தடவை கிளீனா தொடச்சுக்கணும். கண்ணு வரையறதுக்கு இந்த மாதிரி மெலிசான பிரஷ் எடுத்துக்கோங்க. அப்பதான் நமக்கு அந்த லைன்ஸ் வந்து நீட் அண்ட் கிளீனா வரும். கண்ணு வரைஞ்சு லிப்ஸுக்கும் இப்ப கலர் கொடுத்தாச்சு. இதுக்கப்புறம் நான் வந்து இந்த மாதிரி ஜுவல்ஸ் வாங்கி வச்சிருக்கேன். இதுல வந்து இந்த மாதிரி கம்மல், மூக்குத்தி, பொட்டு, இந்த மாதிரி சின்ன செயின் இருக்கு. இதை எல்லாமே நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்டிக் ஆன் வச்சு ஒட்ட வைக்கலாம். இந்த ஸ்டிக் ஆன் வந்து நமக்கு ஸ்டேஷனரி ஷாப்லயே கிடைக்கும். நீங்க அங்கேயே வாங்கிக்கலாம். இதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸா எடுத்து வச்சுக்கோங்க. சிசர் வச்சு கூட நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு தேவை இருக்கிற அளவுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸா எடுத்து நம்ம அப்படியே ஒட்ட வச்சு கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விட்டா போதும். அதுக்கு மேல நம்ம ஜுவல்ஸை வச்சு நம்ம அப்படியே ஒட்ட வச்சுக்கலாம். நல்லா ஸ்டிக்கும் ஆயிக்கும். கம்மல்ல நம்ம கீழே இருக்கிற பாட்லையும் கொஞ்சம் ஸ்டிக் ஆன் வச்சு ஒட்ட வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூடுதல் கிரிப்பா இருக்கும். அதே மாதிரி பொட்டுக்கும் தேவை இருக்கிற அளவுக்கு வச்சு நம்ம பொட்டையும் ஒட்ட வச்சுக்கலாம்.
அதே மாதிரி இந்த செயின்லயும் பார்த்தீங்கன்னா சென்டர்லயும் ரெண்டு சைட்லயும் வச்சா போதும். அப்படியே வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணி ஸ்டிக் பண்ணிடலாம். இந்த பீஸ் வந்து நான் மூக்குத்திக்கு யூஸ் பண்ண போறேன். இது வந்து ஆக்சுவலா பொட்டு. இதை வந்து மல்டி பர்பஸாவும் நம்ம யூஸ் பண்ணலாம். இது வந்து தொங்குற மாதிரி மூக்குத்தி. இதுக்கும் வந்து கொஞ்சமா நம்ம ஸ்டிக் ஆன் வச்சு நம்ம ஒட்ட வைக்கணும். இந்த ஜுவல்ஸ் எல்லாமே வந்து நான் ஃபேஸ் வாங்கின அதே ஷாப்பை தான் வாங்கியிருந்தேன். டீடைல்ஸ் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க போய் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா லிங்க் கேட்டு கேட்டு திரும்ப திரும்ப வந்து கமெண்ட் பண்ணிட்டே இருக்கீங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல யாருமே செக் பண்றது இல்ல. ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற நம்பருக்கு நீங்க கால் இல்லைன்னா வீடியோ கால் பண்ணி கூட இந்த செட் ஃபுல்லாவும் வந்து அப்படியே கேட்டும் கூட வாங்கிக்கலாம். இல்லைனாலும் இந்த மாதிரி ஜுவல்ஸ் எல்லாம் இப்போ நார்மலா பூஜா ஸ்டோர்லயே கிடைக்குது. நீங்க உங்க வீட்டுக்கிட்ட இருக்கிற பூஜை பொருள் எல்லாம் வாங்குற கடையிலேயே நீங்க வாங்கிக்கலாம். ஃபேஸ் வந்து இப்போ ஃபுல்லா ரெடி ஆயாச்சு. நான் வந்து ஐப்ரோஸ் இந்த ஃபேஸுக்கு வரையல. இப்போ நெக்ஸ்ட் வந்து ஐப்ரோஸும் வரைஞ்சிக்கலாம். சிம்பிளா வந்து அம்மனுடைய ஃபேஸை எப்படி அலங்காரம் பண்ணலான்னு நான் வந்து இப்போ காட்டியிருக்கேன். நீங்க ஸ்டார்டிங்ல பாத்திருப்பீங்க அம்மனுடைய முகம் வந்து எந்த ஒரு அலங்காரமும் இல்லாம எப்படி இருந்ததுன்னு. இப்போ அலங்காரம் பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா முகத்துல அவ்வளோ ஒரு அழகும் கலையும் வந்துருச்சு. இந்த மாதிரி வந்து ஈஸியாவே நம்ம வீட்லயே நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணி நமக்கு மார்க்கெட்ல கூட சேல் பண்றாங்க. வீட்டுல நம்ம கையால நம்ம அலங்காரம் பண்ணி நம்ம அந்த முகத்தை கலசத்துல வைக்கும் போது நமக்கு ஒரு தனி சந்தோஷமே இருக்கும். இந்த ஃபேஸை வந்து நம்ம கலசத்துல எப்படி வைக்கணும், சிம்பிளா நம்ம கலசம் வச்சு வீட்டுல எப்படி வழிபடணும்னு அடுத்து வர்ற பதிவுல உங்களுக்கு டீட்டெயிலா கொடுக்குறேன். அதனால கண்டினியூஸா என்னோட வீடியோஸை நீங்க பார்த்துட்டு இருந்தாலே வரலட்சுமி பண்டிகைக்கு நீங்க எப்படியெல்லாம் பூஜை பண்ணலாம்னு ஒரு ஐடியாவும் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்க எல்லாருக்குமே ரொம்பவும் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.